இங்கே வெட்டிக்கிட்டு இருக்க இந்த காய்கள் எல்லாம் எங்கிருந்து கிடைச்சதுன்னு தெரியுமா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இப்போ வயலுக்கு போயிட்டுருக்கோம். கோடை காலத்தில் பொதுவாக நிலம் தன்னை மீட்டுருவாக்கம் செய்கிறதுக்காக அப்படியே போட்டுருவோம். அப்படி கிடந்த வயலில் நம்ம தாத்தா வள்ளுவர் சொன்னபடி எருவை கொட்டி புழுதி ஒட்டி போட்டாச்சு. நமது விருப்பம் நல்லதை பாராட்டவும் பகிரவும் செஞ்சால் போதும், அதுவே தொடர ஆரம்பிக்கும். அப்படி கொஞ்ச நாள் கழித்து வயலுக்கு போய் பார்த்தா அங்கே நிறைய கொடிகள் படர்ந்து கிடந்துச்சு. என்னடா அது இவ்வளோ கொடிகள் படர்ந்து கிடக்குன்னு பக்கத்தில் போய் கொடியை புரட்டி பார்த்தா அதில் நிறைய காய்கள் காய்ச்சிருந்துச்சு. சரி, அதை ஏன் உரமாக்கணும்னு அதிலிருந்து பறிச்சதான் இந்த காய்கள். இப்போ வத்த போகிறதுக்காக வெட்டிக்கிட்டு இருக்கோம். பார்க்க ஏதோ கோவக்காய் போல தெரியலாம், ஆனால் எடுத்து வாயில் வச்சுட்டா அவ்வளோ கசப்பாக இருக்கும். ஆனால் வெள்ளரிக்காய் போன்ற மனம் இருக்கிறத உணர முடியும். மழைக்காலங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கான காய்கறிகள் ரொம்பவே குறைவாக தான் கிடைக்கும். அந்த நேரத்தில் நம்முடைய உணவு தேவையை பூர்த்தி செய்கிறதுக்காக தான் இப்படி வத்தல் போட்டு வச்சுக்கிறோம். நல்லா காஞ்சி சுருங்கினதுக்கு அப்புறம் அதை கொண்டு வந்து மோரில் போட்டு ஊற வச்சு திரும்ப எடுத்து காய வச்சோம்னா நமக்கான வத்தல் தயாராகிடும்.